ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார்? பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார்? கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம் 38 மற்றும் 39ஆம் வசனம். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டுவிடுங்கள். மனுஷரால் உண்டாயிருந்ததானால் ஒழிந்து போம், தேவனால் உண்டாயிருந்ததேயானால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது. தேவனோடே போர் செய்கிறவர்களாக காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சிறந்த ஆசிரியர் என்பதே. அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷத்தை அறிவித்தது நிமித்தமாக சிறையில் போடப்பட்டார்கள். கர்த்தர் அவர்களை அற்புதமாக விடுதலை செய்தார். ஆனாலும் சிறையில் இருந்து வெளியே வந்ததும் அவர்கள் மீண்டுமாக தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணினார்கள். மறுபடியும் அவர்களை சிறையில் அடைத்தார்கள். பரிசேயர் மற்றும் வேத பாரகர்கள் அடங்கிய ஆலோசனை சங்கம் கூடி வந்து அப்போஸ்தலர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கலாம் என்று ஆலோசனை செய்தார்கள். அப்பொழுது சகல ஜனங்களாலும் கனம் பெற்ற நியாய சாஸ்திரியாகிய கமாலியேல் என்னும் பேர் கொண்ட ஒரு பரிசேயன் ஆலோசனை சங்கத்தில் எழுந்திருந்து அப்போஸ்தலரை சற்று நேரம் வெளியே கொண்டு போக சொன்னான். பிறகு அந்த கமாலியேல், நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டுவிடுங்கள். இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்ததானால் ஒழிந்து போகும், தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது. தேவனோட போர் செய்கிறவர்களாக காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்று எச்சரிப்பின் வார்த்தைகளை அறிவித்தான். ஒரு சிறந்த ஆசிரியர் என்பவர் காரியங்களை பகுத்தறிந்து நன்மையான உத்தமமானவைகளை ஆலோசனைகளாக கொடுப்பதே ஆகும். அறிவுபூர்வமானவைகளை போதிப்பதுமாகும். நம்முடைய தேசத்தில் இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் நினைவாக ஆசிரியர்கள் தினம் என்று கொண்டாடுகிறோம். நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு கனத்தையும் மரியாதையையும் அந்த நாளிலே கொடுக்கிறோம். நாமும் நமக்கு கற்றுக் கொடுத்த போதித்த எல்லா ஆசிரிய பெருமக்களுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய தேசத்தில் இருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் பகுத்தறிவோடும் ஞானமாய் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கடமையை சரியாக செய்யும்படிக்கு அவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.